தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல தலைவருக்கு பாராட்டு விழா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல தலைவருக்கு பாராட்டு விழா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் மாத இதழாக மருதமலர் வெளிவந்தது. ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மருதமலர் வெளிவந்தது. நானே சிறு வயதிலே அந்த மருதமலர் பார்த்துதான் நம்முடைய சாதி தங்க தலைவர்கள், சா சமூக நிகழ்ச்சிகள் எங்கெங்கு நடக்கின்றன என்பதை புரிந்து கொண்டேன். அந்த அளவுக்கு மருதமலர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அந்த மருதமலர் ஆசிரியர் உமாசங்கர், அவருக்கு பின்பு அவருடைய மகன் பொறுப்பேற்றார். அவருடைய மகன் காலமாகிவிட்டார். தற்பொழுது அந்த இதழ் நடத்த முடியாத காரணத்தினால் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மருதமலர் ஆசிரியராக இருந்த உமாசங்கர் அவர்களுக்கு முதுகுளத்தூரில் முதுகுளத்தூர் வாசக வட்டம் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. உமாசங்கர் அவர்கள் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் தமிழர் அதிகாரம் தலைவர் அழகர்சாமி பாண்டியன் கலந்து கொண்டு ஐயா உமாசங்கர் அவர்களுடைய செயல்பாடுகளை, பணிகளை பாராட்டி பேசினார். அவருக்கு வாழ்த்து தெரிவித்தார். பொன்னாடை அணிவித்து பாராட்டு விழா நடத்தப்பட்டது. இந்த விழாவில் இயக்குனர் அரசு கலந்து கொண்டார். தேவேந்திரகுல சமூகத்தை சார்ந்த மக்கள் ஏறத்தாழ ஐந்தாயிரத்துக்கும் அதிகமானோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். தேவேந்திரகுல தலைவர் ஒரு மூத்த தலைவர் உமாசங்கர், அவருடைய பணி காலத்தால் அழியாதது, யாரும் மறக்க முடியாதது. அவருடைய பணி என்றும் நம் மனதில் நீங்கா இடம் பெற்றிருக்கும். அவருடைய மருதமலர் பத்திரிகை நின்று நின்றுவிட்டாலும் கூட அந்த பத்திரிகை தாக்கத்தை யாராலும் மறைக்க முடியாது. அதன் பணிகளை யாராலும் மறந்துவிடவும் முடியாது.